சுயமரியாதை இயக்கம் என்பது ஒரு நூற்றாண்டிற்கான வரலாறு. உலகத்துல எத்தனையோ இயக்கங்கள் தோன்றிருக்கு. பொருளாதார சமத்துவத்திற்காக சில இயக்கங்கள் தோன்றிருக்குது, தங்களுடைய விடுதலைக்காக நிறைய இயக்கங்கள் தோன்றிருக்கின்றன. ஆனா ஒரு இனத்தினோட சுயமரியாதைக்காக இந்த உலகத்தில் தோற்றுவிக்கப்பட்ட ஒரே ஒரு இயக்கம் நம்முடைய சுயமரியாதை இயக்கம் மட்டும்தான். இந்த நிகழ்ச்சியில ஒரு நூற்றாண்டுக்கான புரட்சி இருக்கிறது. அப்படி எப்படின்னா, இங்க இந்த நிகழ்ச்சியில இவ்வளவு மகளிர்கள், எங்களை போன்ற படித்த இளைஞர்கள், இதை நீங்க உத்து பார்த்தாலே இது ஒரு நூற்றாண்டுக்கான புரட்சி என்பது உங்களுக்கு புரியும். இதுதான் தந்தை பெரியார் அவர்கள் காண விரும்பிய புரட்சி. சரியா ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னால தந்தை பெரியார் அவர்கள் இந்த சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவிக்காம இருந்தா நம்மளுடைய நிலைமை என்னவா இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ நம்ம பெற்றிருக்க உரிமையை நம்மளுக்கு கிடைச்சிருக்காது. நம்ம இவ்வளவு உரிமைகளோட இருக்கிறோம்னா இந்த சுயமரியாதை இயக்கம் தான் காரணம். 1921ல ஒரு மக்கள் தொகை கணக்கெடுக்கிறாங்க. அந்த கணக்கெடுப்பின்படி ஒரு வயதுக்குட்பட்ட விதவைகளோட எண்ணிக்கை மட்டுமே 597. 2 வயதுக்குள்ள இருக்கிற விதவைகளோட எண்ணிக்கை 492. ஆக மொத்தம் ஒரு 5 வயசுக்குள்ளேயே இருக்கிற ஒரு விதவைகளோட எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தா 11,982. இப்படி பெண்களையும் குழந்தைகளையும் விதவையாக்கி பார்த்தது உங்களுடைய ஆரியம். ஆனா இன்றைக்கு பெண்களை படிக்க வைத்து இப்படி மேடை ஏற்றி பேச வைத்து அழகு பார்ப்பது எங்களுடைய திராவிடம். இன்றைக்கு பெண்கள் எல்லா துறைகளுக்கும் வளர்ச்சி இருக்கிறதா அதற்கு ஒரு நூற்றாண்ட புரட்சி இருக்கு. இன்னைக்கு ஒரு பொம்பளை புள்ளைய பார்த்து, மா நீலாம் படிக்காத, வேலைக்கு போவாத, ஒரு ஆம்பளை பிள்ளை நாங்க பாக்குறோம், நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டிலே இருன்னு சொன்னா அந்த பொண்ணு அவங்கள பார்த்து, நான் எதுக்கு படிக்க கூடாது, நான் ஏன் வேலைக்கு போக கூடாது, நான் படிப்பேன், வேலைக்கு போவேன், எனக்கு தேவையான துணையை நானே தேர்ந்தெடுத்துப்பேன்னு அவங்க எதிர்த்து கேள்வி கேட்பாங்க. இப்படி கேள்வி கேட்பதற்கு ஒரு நூற்றாண்டோட புரட்சி தேவைப்பட்டிருக்கு. இப்படி தமிழ்நாட்டுல ஒரு அமைதி புரட்சியை தந்தை பெரியார் அவர்கள் செய்திருக்கிறார். இந்த புரட்சியும் மாற்றங்களும் மக்களுக்கு அடையக்கூடாதுன்றதுக்காகவே இன்றைக்கு சில கூட்டம் தந்தை பெரியார ஒரு கடவுள் மறுப்பாளர் அப்படின்ற ஒரு வட்டத்துக்குள்ள அடக்க முயற்சி செய்யறாங்க. தந்தை பெரியார் கடவுள் இல்லவே இல்லைன்னு சொன்னாரானா? ஆமா சொன்னாரு. ஆனா அது மட்டும்தான் தந்தை பெரியாருடைய நோக்கம்னா கேட்டா இல்ல. ஜாதி ஒழிப்பு தான் தந்தை பெரியாரோட முதல் இலக்கு. சமத்துவம் தான் இந்த சுயமரியாதை இயக்கத்தோட முதல் கோட்பாடு. இந்த மதமும் கடவுளும் இந்த ஜாதியை தூக்கி நிற்கிற தூண்களா இருக்கிறதுனாலதான் தந்தை பெரியார் வந்த ஜாதியை கடவுளையும் ஜாதியும் எதிர்த்துக்கிறாரு. அப்ப தந்தை பெரியாரோட கடவுள் எதிர்ப்பு கோட்பாடு ஜாதியோட எதிர்ப்பாக வெளிப்பாடாதான் இருக்கு.
அதனாலதான் தந்தை பெரியார் சொல்கிறார், அஸ்திவாரத்தில் கையை வைத்து ஜாதியை ஒழிப்பதற்கு இந்த நாட்டில் சுயமரியாதை இயக்கத்தை தவிர வேற எந்த இயக்கமும் இல்லை என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்கிறீர்கள் என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட இந்த சுயமரியாதை இயக்கத்தினோட நூற்றாண்டு விழா இப்ப நடைபெற்றுக் கொண்டிருக்க இந்த நேரத்துல நம்மளுடைய தமிழ்நாட்டிலும் ஒரு சுயமரியாதையான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது நம்மளுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இப்படிப்பட்ட சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு விழா வருகின்ற அக்டோபர் 4ஆம் நாள் மறைமலை அடிகள் நகரில் கொண்டாடப்படுகிறது. சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் நீ கல்வியை கொடுக்காதன்னு சொன்னது மனு தர்மம். அதனாலதான் இன்னைக்கும் நம்மை ஆண்டிட்டு இருக்க ஒன்றிய அரசு நாங்க வந்து நீட்டை கொண்டு வருவோம், NEP கொண்டு வருவோன்ட்டு மாணவர்களுக்கான கல்வி உரிமையை பறிச்சு கொண்டுட்டு இருக்காங்க. கல்விக்கான நிதியை கொடுக்க மறுக்கிறாங்க. ஆனால் நம்முடைய திராவிட அரசு, நீ எங்க பிள்ளைக்கு நிதியை கொடுக்கலன்னா என்ன, எங்க பிள்ளைகளை நாங்க படிப்போம்னு பல்லாயிரக்கணக்கான கோடி நிதியை மாணவர்களுக்காக ஒதுக்கி கல்வி புரட்சியை செய்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட கல்வி புரட்சியாளர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த நூற்றாண்டு விழாவில் தமிழர் தலைவரின் அழைப்பை ஏற்று சிறப்பு செய்ய இருக்கிறார். அனைவரும் வாருங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.